வணக்கம். Nagendra Bharathi. 36 ஆண்டுகளாக நவீன விருட்சம் என்ற இலக்கிய இதழை நடத்தி இலக்கிய உலகில் ஒரு தனி இடம் பிடித்துள்ள நமது நண்பர், பதிப்பாளர், ஆசிரியர், எழுத்தாளர், கவிஞர் அழகியசிங்கர் அவர்களின் நவீன விருட்சம் இதழ் ஜனவரி 2025 இதழில் வழக்கம்போல் சிறப்பான கதைகள், கவிதைகள், கட்டுரைகள். அவரினுடைய ஒரு கவிதை, ஒரு கதை, ஒரு கட்டுரையும் இதில் வந்துள்ளது. முதலில் அவை மூன்றையும் படித்து விட்டேன். அதை பற்றிய எனது மதிப்புரை. முதலில் கதை. கதையின் தலைப்பு இனிமேல் வேண்டாம். ஒரு எழுத்தாளராக, ஒரு பதிப்பாளராக ஒருவர் இந்த இலக்கிய உலகில் படுகின்ற பாட்டை பற்றி மிக மிக அருமையாக இந்த கதையில் விவரித்துள்ளார். பல எழுத்தாளர்களினுடைய அனுபவமும் இதில் நிச்சயமாக கலந்திருப்பது தெரிகிறது. அவர்களும் இதை அதே மனப்போங்கோடு படித்து ரசிப்பார்கள் என்று நினைக்கிறேன். உண்மைதான், எவ்வளவோ போட்டிகள் நடக்கின்றன. அத்தனை போட்டிகளிலும் அந்த கதைகளையோ கவிதைகளையோ கட்டுரைகளையோ தேர்ந்தெடுப்பவர்கள் அதற்குரிய திறமைசாலிகளா என்பது பலவிதமான கருத்து வேறுபாடுகளுக்கு உட்பட்ட ஒரு விஷயம்தான். இவரும் இந்த கதையில் வரும் எழுத்தாளரும் பதிப்பாளருமான பத்மநாபன் என்பவர் ஒரு போட்டிக்கு ஒரு சிறுகதையை அளித்துவிட்டு அந்த சிறுகதைக்கு பரிசு கிடைக்குமா என்று ஒரு கவலையை தெரிவிக்கின்ற ஒரு விஷயத்தோடு இந்த கதை ஆரம்பிக்கிறது. அடுத்ததாக அவர் புத்தகங்கள் படிக்கின்ற ஆர்வத்தில் இருப்பதை பற்றியும் மிகவும் விரிவாக சொல்கின்றார். அவர் ஒரு பத்திரிகை நடத்தி வருகின்ற அந்த அனுபவம், அதுபோன்று மூப்பின் காரணமாக அவர் படுகின்ற சிரமங்கள் போன்றவற்றையெல்லாம் மிகவும் விரிவாக தொடர்ந்து எழுதி, அவரை பல விழாக்களுக்கு கூப்பிடுபவர்கள் அவருக்கு அவர்களுடைய அந்த புத்தகத்தை கூட கொடுப்பதில்லை என்ற ஒரு ஆதங்கத்தையும் வெளிப்படுத்துகிறார். கடைசியில் அவரது மனைவி வாய் வார்த்தையில் உங்களை யாராவது புகழ்ந்து சொன்னால் நீங்கள் மயங்கி விடுகிறீர்கள் என்றாள் மல்லிகா என்று அவரது மனைவி சொல்வதோடு முடித்திருக்கிற விதமும் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. மொத்தத்தில் ஒரு எழுத்தாளர், ஒரு பதிப்பாளர், ஒரு மூத்த ஒரு படைப்பாளியினுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்ற முறையிலே இந்த கதை அமைந்திருக்கிறது. இது போன்று பல எழுத்தாளர்களுக்கும் அதே விதமான மன உணர்வுகளை இது ஏற்படுத்தலாம். அடுத்ததாக ஒரு கவிதை. ஒரு பூ. என் வீட்டில் வளர்ந்த செடியில் ஒரு பூ பூத்தது. அதை பார்த்து பரவசம் அடைந்தேன். அதை என் காதலிக்கு கொடுக்க நினைத்தேன். ஆனால் இப்போது காதலியை எங்கே கண்டுபிடிப்பது? அதனால் பூவை செடியிலேயே விட்டு விட்டேன் என்ற இந்த கவிதையை பற்றி அழகியசிங்கர் அவர்களின் கவிதை புத்தக வெளியீட்டிலே நான் பாராட்டி பேசிய நினைவு வருகிறது.
அழகுணர்ச்சியும் தன்னிறக்கமும் கலந்து வெளிப்படும் இந்த கவிதை அழகியசிங்கரின் கவிதைகளுக்கு, கவிதை பாணிக்கு ஒரு முக்கியமான உதாரணமாக திகழ்கிறது. சிறிதாக எழுத வேண்டும், அதற்குள் பெரிதான விஷயங்களை சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த புதுக்கவிதை பாணி முன்னோடியான நா. பிச்சமூர்த்தி அவர்களின் வழிவந்தவர் அல்லவா, அது இந்த கவிதையில் வெளிப்படுகிறது. அடுத்ததாக ஒரு கட்டுரை. அந்த கட்டுரை கவிதையும் ரசனையும் என்ற தலைப்பில் அவருடைய ஆதர்ச கவிஞர் ஞானக்கூத்தன் அவர்களின் ஒரு கவிதையை எடுத்துக்கொண்டு அதை அலசி ஆராய்கின்றார் இந்த கட்டுரையில். இது ஒரு பாலத்தை பற்றிய கட்டுரை, கல்லும் கலவையும் என்ற தலைப்பில். அந்த பாலமே அந்த மனிதனிடம் பேசுவது போன்று ஒரு பாணியில் அமைந்துள்ள சரியலிச கவிதை என்று குறிப்பிடுகிறார் கடைசியில் அழகியசிங்கர். இறுதியில் அந்த பாலம் அந்த மனிதனிடம் சொல்கிறது, ஜாக்கிரதையாக போய் வா, எங்கும் ஆட்கள் நெரிசல், உன்னை தள்ளி உன்மேல் நடக்கப் போறார் பார்த்துக்கொள் என்று அந்த மனிதனும் ஒரு பாலம்தான் என்கின்ற முறையில் முடிகின்ற ஒரு அருமையான கவிதை. ஆரம்பத்தில் அந்த பாலத்தின் வாழ்க்கை எப்படி இருந்து எப்படி மாறியிருக்கிறது என்பதையெல்லாம் அழகியசிங்கர் அவர்கள் விவரிக்கும் பொழுது அவர் கவிதைகளை பற்றிய ஒரு சிறந்த ஆய்வாளர் என்பதும் நமக்கு தெரிய வருகிறது. சமீபத்தில் அவர் ஞானக்கூத்தன் அவர்களின் பெயரிலே ஒரு கவிதை போட்டி அவருடைய ஞானக்கூத்தன் அவர்கள் நினைவாக அறிவித்திருப்பதும் நம் அனைவருக்கும் தெரியும். அதில் அவர் தேர்ந்தெடுக்கப் போகின்ற கவிதைகளை படிப்பதற்கும் நாம் ஆவலாக இருக்கின்றோம். இறுதியிலே அவர் அந்த ஜெகன் மோகினி, அழகியசிங்கர் மூவரும் பேசுகின்ற அந்த ஒரு தொடர், அதில் அவரது பிறந்த நாளை யாரும் கண்டுகொள்ளவில்லை என்கின்ற ஒரு ஆதங்கத்தையும் வெளிப்படுத்துகிறார். நிச்சயமாக நம்மில் பலர் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறோம். அவரை பாராட்டுவோம். அவருடைய இலக்கிய முக்கியத்துவத்தை அனைவருக்கும் தெரியும்படி நிச்சயமாக நாம் செல்கின்ற மேடைகளில் வெளிப்படுத்துவோம் என்ற ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே அவருக்கு நாங்கள் உறுதிமொழி கொடுக்கலாம் என்று தோன்றுகிறது. அவர் நடத்துகின்ற குழுக்களிலெல்லாம் அவரை பற்றிய பாராட்டுக்கள் அவ்வப்பொழுது வந்து கொண்டுதான் இருக்கின்றன. எனவே அழகியசிங்கர் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அவர் ஒரு சிறந்த இலக்கியவாதி என்பது நாம் அனைவரும் அறிந்தது. அவருக்குரிய மதிப்பும் மரியாதையும் என்றுமே உண்டு. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.